இன்றைய உலகம் பிளாஸ்டிக்கால் நிறைவடைந்திருக்கிறது. இதை கண்டறிந்தவர் லியோ ஹென்றி பேக்லாண்ட். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் பதினாலாம் தேதி பெல்ஜியம் நாட்டில் கென்ட் என்ற இடத்தில் பிறந்தார். இவர் பள்ளியில் படித்த போதே அதிக அறிவியல் ஆர்வம் கொண்டிருந்தார். தனது இருபது வயதில் பிஎஸ்சி முடித்த லியோ அடுத்த ஆறு ஆண்டுகளில் டாக்டர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்கா சென்றார். நியூயார்க் நகரில் இருக்கும் ஆண்டனி அண்ட் கம்பெனியில் புகைப்படத்துறையில் பணியில் சேர்ந்தார். அந்த காலத்தில் சூரிய ஒளியின் துணைக்கோளை கொண்டு புகைப்படம் எடுக்கும் முறைதான் இருந்தது. சூரிய ஒளி இல்லாத நேரங்களில் புகைப்படம் எடுப்பது எப்படி என்று அவர் சிந்தித்தார். அதன் விளைவாக வெலாக்ஸ் என்ற செயற்கை ஒளி தரும் காகிதத்தை கண்டுபிடித்தார். அடுத்து அவர் பல வகைகளில் தன்னுடைய சோதனைகளை தொடர்ந்தார். இப்படிதான் பிளாஸ்டிக் என்ற பொருள் உருவானது. தான் கண்டுபிடித்த பொருளுக்கு பேக்லைட் என்று பெயர் சூட்டினார். பேக்லைட் புகழ் உலகம் முழுவதும் பரவியது. அவர் சிறிய தொழிற்சாலையை அமைத்து பிளாஸ்டிக்கை தயாரித்து விற்பனை செய்தார். இதை முதலில் மின் சாதன உற்பத்தியாளர்கள் அதிகம் பயன்படுத்தினார்கள். மின்விசை பாய்வதை தடுக்கும் தன்மையுடன் இருந்ததால் அவர்கள் அதை பெரிதும் விரும்பினார்கள். புதிய துறைகளுக்கு பொருத்தமான தன்மைகளை கொண்ட வடிவங்களில் பேக்லைட் தயாரிப்பதற்கு பேக்லாண்டு அவருக்கு துணையாக பல ஆய்வாளர்களும் பெரும் பொழுதை கழித்தனர். சட்டை பட்டன் உள்பட பல்வேறு பொருள்களை தயாரிப்பதற்கு விற்பனை செய்தனர். அதன் விளைவாக இன்று பிளாஸ்டிக் பல்வேறு வடிவங்களில் நாம் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி மறைந்தார்.